வாழ்க்கையில் எதையாவது சாதிக்கணும்னு நினைக்கிறதுக்கும் இல்லை எதுவும் சாதிக்கணுங்கிற எதுவுமே சாதிக்காமல் இருப்பதற்கும் என்ன வித்தியாசம்னா மனநிலை தான் வித்தியாசம். சாதிப்பவருக்கு ஒரு மனநிலை இருக்கிறது. எதையுமே சாதிக்கணுங்கிற எண்ணம் எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்குன்னு ஒரு மனநிலை இருக்கிறது. இந்த மனநிலை தான் வித்தியாசம். அதனால் சாதனை என்பது எதையாவது சாதிக்கணுங்கிறது வந்து என்றைக்கோ ஒரு நாள் சாதிக்கும் போது தான் நீங்கள் சாதனையாளர் கிடையாது. அந்த சாதிக்கணுங்கிற அந்த முயற்சியை எடுத்துட்டாலே நீங்கள் சாதனையாளர் தான். அந்த மனநிலை உங்களுக்கு வந்து விடுகிறது. சாதனையாளர்களுக்கான மனநிலை உங்களுக்கு வந்து விடுகிறது. எதையுமே சாதிக்காமல் சாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் இப்படியே இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு மனநிலை இருக்குல்ல. அந்த மனநிலையிலிருந்து சாதிப்பதற்கான எதையாவது சாதிக்கணுங்கிற அந்த முயற்சியை எடுப்பதற்கான எடுப்பதற்காக ஒருத்தர் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காருல்ல, அவருக்கு ஒரு மனநிலை இருக்குது, சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை. அந்த மனநிலை தான் சாதனையாளராக அவரை காட்டுது. அதனால் சாதிக்கணும்னு நீ முயற்சி பண்ணிட்டாலே நீ ஒரு சாதனையாளர் தான். அதனால் என்றைக்கோ ஒரு நாள் சாதிச்சாதான் நீ சாதனையாளர் கிடையாது. சாதிக்கணும்னு நீ முயற்சி எடுத்தாலே நீ சாதனையாளர் தான். அதனால் அந்த மனநிலை தான் வேறுபாடு. அதனால் என்றைக்கோ ஒரு நாள் சாதிக்கும் போது தான் நீ சாதனையாளர் கிடையாது. சாதிக்கணுங்கிற அந்த முயற்சியை எடுத்துட்டாலே நீ சாதனையாளராக ஆகிட்ட. அந்த முயற்சியை கைவிட்டுட்டா இன்றைக்கி நான் நேற்று சாதிக்கணுங்கிற முயற்சியில் ஈடுபடும் போது உனக்கு அந்த சாதனையாளருக்கான மனநிலை இருக்கிறது. சாத அப்போ நேற்று நீ சாதனையாளர், இன்றைக்கி விட்டுட்டேன்னா இன்றைக்கி நீ இல்லைன்னு அர்த்தம். நாளைக்கு திரும்பவும் கை இது அந்த சாதிக்கணுங்கிற முயற்சியை கடைபிடிக்கும் போது நாளைக்கு மீண்டும் நீ சாதனையாளர் ஆக ஆகிவிடுவாய்.